டாக்டர், நீங்கள் வந்து டீ காஃபிலெல்லாம் ஜீனியை விட சொல்கிறீங்க, ரைட்டு தான். அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை போட்டால் அதையும் தடுக்கிறீங்க. நாட்டு சக்கரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அது வந்து ரீஃபைண்டு பண்ணாத சத்துக்கள் நிரம்பிய ஒரு உணவுங்கிறாங்க. அப்புறம் அது இல்லாமல் இப்போ கருப்பட்டி போட்டுக்கிற ஃபேஷன் வந்திருக்கு, அதுவும் தப்புங்கிறீங்க. சரி, தேன் கலந்துக்கிறோம் அப்படிங்கிறோம், லெமன் டீயில் தேன் ஊற்றி குடிக்கிறோங்கிறோம், அதுவும் தப்புங்கிறீங்க. பழங்கள் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான உலக நாடுகளில் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளிகளில் பழங்கள்லாம் சாப்பிட்லான்னு தான் உலக சுகாதார நிறுவனமே சொல்லுது, அதுவும் வேணாங்கிறீங்க. ஏன் இதெல்லாம் வந்து நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஜீனி சாப்பிட்றீங்க, ஜீனி எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்டால் உடனே வந்து பதில் வந்துடுது. என்னன்னு எங்கேருந்து வருது? கரும்புலேருந்து வருது. கரும்பை வந்து நீங்கள் அரைச்சி அதை பாகாக்கி அப்புறம் அதை காய வச்சு ஜீனி வருது. சரி, நாட்டு சர்க்கரை எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் யோசித்து சொல்கிறாங்க, கரும்புலேருந்து வருது அப்படிங்கிறாங்க. கரும்புலேருந்து தான் ரெண்டுமே வருது, நாட்டு சர்க்கரையும் வருது, ஜீனியும் வருது. நீரிழிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் நம்ம நீரிழிவு நோயாளிகள் வந்து பொதுவான ஜனங்கள் மாதிரி கிடையாது. உங்களுடைய ரத்தத்தில் இன்சுலின் சுரப்பும் பாதிக்கப்பட்டிருக்கு, இன்சுலின் சுரந்த இன்சுலினும் வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த நேரங்களில் நீங்கள் ஜீனி வழியாக குளுக்கோஸ் வந்தாலும் உடம்புக்கு நீங்கள் ஜீனி போட்டாலும் ஒன்று தான், நாட்டு சர்க்கரை போட்டாலும் ஒன்று தான். உள்ளே போன உடனே உள்ளுக்குள்ளார ஜீனிலையும் நாட்டு சர்க்கரையிலையும் ஒரே அளவு சுக்ரோஸ் தான் இருக்குது. நீங்கள் இதில் சத்துக்கள் இருக்குது, மாறுபாடு இருக்குன்னு சொல்லலாம், அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் உள்ளே உங்களுக்குள்ளார அது போன பிறகு சுக்ரோஸுக்குள்ளார என்ன இருக்குன்னா ஃப்ரக்டோஸ் ப்ளஸ் குளுக்கோஸ். குளுக்கோஸ் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் ஜீனியை போட்டு பால் குடிச்சு பாருங்கள், நாட்டு சர்க்கரையை போட்டு பால் குடிச்சு ரெண்டு மணி நேரம் கழித்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும், ரெண்டுலேயுமே சுகரு அதிகமாக தான் ஏறும். ஆனால் நம்ம மைண்டில் என்ன இருக்கும் அப்படின்னா ஜீனி போட்டால் ஏறும், நாட்டு சர்க்கரை போட்டால் ஏறாது அப்படின்ட்டு. அது தவறான ஒரு மூட நம்பிக்கை, அதை நம்ம மாற்றிக்கிறணும். ரெண்டு போட்டாலுமே சுகரு ஏறத்தான் செய்யும். சரி, இது இல்லாமல் கருப்பட்டிக்கு போகிறோம் அப்படின்னா கருப்பட்டி வந்து அதற்குரிய நன்மைகள் இருக்குன்னு நான் இல்லைன்னு சொல்லலை. அது யாருக்கு அப்படின்னா ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு, அதாவது நீரிழிவே ஏற்படாத ஒரு வளரிளம் பருவத்தில் இருக்கிற பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஜீனி அவாய்ட் பண்ணுறேன், நான் கருப்பட்டி கொடுக்குறேன், தாராளமாக கொடுங்க. ஆனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு என்ன அப்படின்னா அது அட்வைஸ் மாறும். நீரிழிவு நோயாளி போய் கருப்பட்டியை உள்ளே போட்டாலும் அதுவும் சுக்ரோஸாக தான் மாறும். நு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கருப்பட்டி நல்லதுன்னு நினச்சி இங்கே அரைச்சீனி போடுறத அதை ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டால் தான் உங்களுக்கு அந்த இனிப்பு கிடைக்கும். கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் அதை பாகாக்கி அதில் டீ போடுறாங்க, அதுவும் சுகரை ஏற்றும். அதனால் கருப்பட்டியை தவிர்க்க சொல்கிறோம். சரி, தேன், தேனில் என்ன பிரச்சனை அப்படின்னா தேன் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. அது வந்து பொது மக்களுக்கு நோய் நிவாரணியாக இருக்குது. அது இருமலை சரி பண்ணுது, சில வகையான வயிற்று பிரச்சனைகளை சரி பண்ணுது, இதெல்லாமே ஓகே தான். ஆனால் அதை ஒரு மருந்தாகத்தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் இனிப்பு கூட்டியாக சுவை கூட்டியாக யூஸ் பண்ண எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? பிரச்சனை வரும்போது மருந்தாக பயன்படுத்த வேண்டிய விஷயத்தை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கு வேலை இல்லை. தினமும் நீங்கள் வந்து உங்களோட இனிப்பு தேவைக்காக தேனை ஊற்றுறது மூலமாக தேனுக்குள்ளார என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அதுக்குள்ளாரையும் அதே இனிப்பு அதே சுக்ரோஸ் தான் இருக்குது. உங்களுக்கு நாக்குக்கு எதெல்லாம் இனிப்பு தருதோ அதில் சுக்ரோஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த சுக்ரோஸ் உள்ள ரத்தத்தில் போணுச்சுன்னா குளுக்கோஸாக மாறும். இதுதானே நமக்கு பிரச்சனையே. அதனால தான் நீரிழிவு நோயாளிகளை தேனை தவிர்க்க சொல்கிறோம். இப்போ தேன் வந்து எங்கே வந்து உங்களுக்கு தூய்மையான தேன் கிடைக்கிறது? சில நேரங்களில் தேன்களில் பல கலப்படங்கள் வருது. அதில் வந்து ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கலப்படம் பண்ணுறாங்க. அது உள்ளே போச்சு அப்படின்னா கல்லீரலில் பாதிப்பு ஏற்படுத்துது. சில நேரங்களில் சர்க்கரை பாகையே அதை கலந்து விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எது எது நல்ல தேன் எது கெட்ட தேனுன்னு நம்ம பண்ண பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் தேனை கலந்து எதை குடித்தாலும் உங்கள் சர்க்கரை ஏறும். அதனால தான் தேனையே அவாய்ட் பண்ண சொல்கிறோம்.